அண்ணே அடிச்சுக்கோண்ணே, மாட்டை அடிச்சானே.
ஓகே, படம் சுத்துங்க. தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை அண்ணே மைசூருக்கான லீடரை கேட்டுறேன். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயரை அறிமுக களத்தில் பெற காத்துக் கொண்டிருக்கின்ற காலை. அடே அப்பா, சூப்பர் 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 சூப்பர்.
Super அருமை அருமை அருமை.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சிமங்கலம் ஓட்டி வீட்டு வீரம்மாள் அவர்களுடைய சிறப்பான வெள்ளக்காலை, சிறப்பான காலை. காலைனா இது இல்லையா காலை? இம்மாடு சிறப்பு பரிசாக இம்மாடுக்கு சிறப்பு எங்க பார்த்துருவான். தற்சமயத்திலே தனது சொந்த மண்ணிலே அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காலை இளஞ்சிமங்கலம் கிராமத்திற்கு வருங்காலத்தில் பேரும் புகழும் பெற்றதாக காத்துக் கொண்டிருக்கின்ற காலை இளஞ்சி மங்கலத்தைச் சேர்ந்த ஓட்டி வீட்டு வீரம்மாள் அவர்களுடைய சிறப்பான வெள்ளக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். உள்ளூர் மாடு அனல் பறக்குது, அதை எங்கே பார்த்துருவான். Super super super. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் கல்விநந்தல் எஸ் எம் சந்தீப் சார்பாக ரூபாய் 150 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணே அந்த ஸ்டேஜ் மேல யாராவது அண்ணே சப்ஜெக்ட் எழுதி விட்டுருங்க. கீழே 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 இறங்கிடுங்க, கீழே இறங்கிடுங்க. எங்க பாத்துருவான். தற்சமயத்திலே ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் பாகனேரி ஊராட்சியில் இளஞ்சிமங்கலம் கிராமத்தில் சித்திர அணை மாட்டை அடிக்காம சுத்துறேன், அடிக்காம சுத்து. அறிமுக கால வருங்காலத்துல வளர்ந்து வரணும், நல்லா வளர்த்துடுங்க. உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை இளஞ்சி மங்கலத்தைச் சேர்ந்த ஓட்டி வீட்டைச் சேர்ந்த வீரம்மாள் அவர்களுடைய சிறப்பான வெள்ளக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீர தோற்றத்துடன் அனல் பறக்க புழுதி பறக்க மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக நிதானமான
போடு
அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள் நிதானமா பொறுமையா விளையாடுங்க.
போடு, இதாண்டா மாடு.
புது மாடு கண்டு பொறுமையா சுத்துங்க.
பெரிய மாடு நல்லா இருக்கு மாம்சு.
அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக டாக்டர் சாரா ராமு, டாக்டர் செல்வம், சிலம்பாய் ஹோமியோபதி மருத்துவமனை காரைக்குடி அவர்களின் சார்பாக ரூபாய் 1001 சிறப்பு பரிசு. மேலும் விஜய் பிரதர்ஸ் இளஞ்சிமங்கலம் விஜய் பிரதர்ஸ் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு இளஞ்சி மங்கலத்தைச் சேர்ந்த சொந்த மண்ணிலே மதிய வேளையிலே அனல் மனதிற்கு இனிமையான ஆட்டமாக, அனல் பறக்க புழுதி பறக்க ரசிகர்களின் இனிமையான ஆட்டமாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இளஞ்சி மங்கலத்தைச் சேர்ந்த ஓட்டு வீட்டு வீரம்மாள் அவர்களுடைய சிறப்பான வெள்ளை காளை. காலையில இது இல்லையா காலை? சிறப்பான காலை. தனது சொந்த மண்ணிலே அறிமுகம் செய்யப்பட்டு தனது முதல் வடத்திலே சீறி சிங்காரித்து ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை இளஞ்சி மங்கலத்திற்கு பெருமை பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.